மூன்றாம் பிறை தரிசனம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் மூன்றாவது நாள் சந்திரனை வழிபடும் முறைக்கு மூன்றாம் பிறை தரிசனம் என்று கூறுவார்கள். அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது அவர்கள் கையிலே ஒரு காசை வைத்துக்கொண்டு மூடி தன்னை சுற்றி வலம் புறமாக மூன்று தடவை சுற்றி வந்து அந்த சந்திரனின் பிறையை தரிசிக்க வேண்டும் என்பது இந்து தர்மம் கூறுகிறது. ஒருவராக இல்லாமல் தம்பதியராக சுற்றி வந்து இந்த சந்திரனை வழிபடும் முறைக்கு மூன்றாம் பிறை தரிசனம் என்று சொல்லுவது வழக்கம். பெண்கள் தங்களது மாங்கல்யத்தை அந்த மூன்றாம் பிறைக்கு காட்டி வழிபடுவதும் மிகச் சிறப்பு என்று நமது இந்து தர்மம் சொல்லுகிறது. ஒவ்வொருவரும் தமது ஆயுளுக்குள் செய்ய வேண்டிய முக்கிய கடமையாக இந்த தரிசனத்தை சொல்லுகிறார்கள். இதன் அடிப்படையிலே தான் ஆயிரம் பிறை கண்டவர்கள் என்பதன் அடிப்படையிலே தான் அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், தீர்க்க சுமங்கலியாக தம்பதி சகிதமாக இருப்பதற்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நமக்கு நல்ல ஒரு ஆசீர்வதிக்கும் என்பது நமது இந்து மரபிலே ஒரு வழிபாடாக கருதப்பட்டு இதை அனைவரும் செய்து வருகிறார்கள் நமது பாரத பூமியிலே.